ராமர் சீதையை திருமணம் செய்து கொண்டு அயோத்திக்கு திரும்பினார். நாட்டு மக்கள் அனைவரும் ராமரை வாழ்த்தி விதவிதமான பரிசுகளை அளித்துக் கொண்டிருந்தனர். அந்த கூட்டத்தில் மித்ரபந்து என்ற செருப்பு தைக்கும் தொழிலாளி ஒருவனும் இருந்தான். அவன் கைகளில் ராமனுக்கே அளவெடுத்து தைத்தது போன்ற அழகான இரு காலணிகள் இருந்தன. வரிசையாக ஒவ்வொருவரும் தாங்கள் எடுத்து வந்த பரிசு பொருட்களை தந்து கொண்டிருந்தார்கள். இந்த காலணிகளை எப்படி தருவது என்று நினைத்து திரும்பினான். அதனை கவனித்த ராமபிரான் அவனை அருகில் அழைத்தார். உண்மையான உழைப்பில் உருவான உன் பரிசுதான் இங்கே இருக்கும் அனைத்தையும் விட உயர்ந்தது. எனக்கு விருப்பமானதும் இதுவே என்று ராமர் சொல்ல அவரது அன்பில் நெகிழ்ந்து போனான் மித்ரபந்து. வனவாசம் செல்லும் போது எதையுமே எடுத்துச் செல்வது கூடாது. இருப்பினும் இந்த காலணிகளை அணிந்து செல்ல எனக்கு அனுமதியுங்கள் என்று கேட்டு அனுமதி வாங்கி தன்னுடன் எடுத்துச் சென்றார் ராமர். கூட்டத்தில் கண்ணீர் வழியே நின்று கொண்டிருந்த மித்ரபந்துவை நோக்கி, விலை உயர்ந்த எந்த பரிசும் எனக்கு பயன்படவில்லை. நீ அளித்த காலணிகள் தான் என் கால்களை காக்கப் போகின்றன என்றார். பின்னர் அந்த காலணிகளை பரதனால் கொண்டு செல்லப்பட்டு அயோத்தியின் அரியணையில் வைத்து 14 ஆண்டுகள் ஆட்சியும் செய்தன. உங்களுக்கு ராமர் பிடிக்கும் என்றால் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.